என்னய்யா வாழ்க்கை, மனுஷனுடைய வாழ்க்கை? ஆ? 1000 கோடி அசையாத சொத்து வச்சிருக்கிறான். 500 கோடிக்கு அசையும் சொத்து வச்சிருக்கிறான். அவங்ககிட்ட சொந்தமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, பேங்க் பேலன்ஸு கோடி கோடியாக இருக்குது அவன் அக்கௌண்ட்டில். என்ன பிரயோஜனம்? அவனுடைய உடம்பு அசையும் வரைதான் அது உனக்கு சொந்தம். இந்த உடம்பு அசைவை நிறுத்திருச்சு, எதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது. உனக்கு என்ன சொந்தம் தெரியுமா? 6 அடி நிலம்தான். அது கூட 5 மாதமா 6 மாதமா அடுத்த உடல் அங்கே வந்துடும். உன்னை தூக்கி போட்டுருவாங்க. மண்ணோடு மண்ணாக கலந்துன்னு எலும்பும் சதிமாக தூக்கி போட்டுட்டு அடுத்தவனை அந்த இடத்துல புதைக்க வைப்பான். இதுக்காக ஏன்டா நாயா பேயா அடிக்கிறீங்க, அலையிறீங்க, ஒருத்தனை ஒருத்தனை திட்டிக்கிறீங்க? வெட்டு குத்து போர் சண்டை இதெல்லாம் தேவையா? இருக்கிற வரையிலும், இந்த பூலோகத்தில் இருக்கிற வரையிலும் சந்தோஷமாக யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லாமல் வாழ்ந்துட்டு போங்கப்பா. அதுதான் நல்லது.